ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் வந்தாச்சு. வீடு எடுத்து ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து தம்பி சித்தி பையன் காரு.
போட்டாலும் போயிரும் பின்னாடி. ஃபர்ஸ்ட் போடு.
இதுவும் தம்பியோட கார். இந்த வீடு தான் நம்ம இன்னைக்கு ஸ்டே பண்ண போகிறது. வீடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
வாங்க குளிங்க, எங்கேயாச்சும் போலாம்.
கொடைக்கானல் இன்னைக்கு நைட்டு வந்து ஸ்டே, இதில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். வீட்டை பாருங்கள். இந்த வீடு தான் ஸ்டே பண்ணியிருக்க வீடு. உள்ளே போய் காமிக்கிறேன் வீட்டை. இது வீட்டோட என்ட்ரன்ஸ். அடுத்து இது ஒரு ரூம்பு. ஹாய், இது ஒரு ரூம்பு. அடுத்து இது ஒரு ரூம்பு. இது ஒரு ரூம்பு. அச்சுமா ஹாய் சொல்லுங்க. பாயா. அடுத்து இது ஒரு ரூம்பு.
அண்ணி பிளாக் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன்.
இது ஒரு ரூம்பு.
ஆண்டி சரி அம்மா.
ம்
டேய் டேய், யாரும் நீங்க அம்மா வீடியோ எடுக்காதீங்க.
அடுத்து இது ஒரு ரூம்பு. இது ஒரு பெட்ரூம்பு. இது வந்து நாலாவது ரூம்பு. இது ஒரு பெட்ரூம். என்னம்மா? இது வந்து டைனிங் ஹால், கிச்சன். இந்த மாதிரி வந்து வீடு இதெல்லாம் சுத்தம் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறதுக்காக வந்துடுவாங்க போல. இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம சமையல் நம்ம ஃபேமிலி ஆளுகளே சமைச்சுக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. விளக்க கழுவெல்லாம் அந்த அம்மாவே பார்த்துக்குவாங்களாம்.
ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, பாய். போன கொடுங்களாவா? பாருங்க வானரங்களாம் என்ன பண்ணுன்ட்டு. ஓகே, பாய்.